Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ப்ரீவியஸாக நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும். லாஸ்ட் இயர் வந்து Terrace garden நம்ம இதில் போட்டிருந்தோம். கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் குறித்து உங்களுக்கு ஒரு ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருந்தோம். அதோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்றேன் அண்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணுறேன், அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். இந்த வருஷம் வந்து மறுபடியும் வந்து நம்ம வெள்ளாமை பண்ணியிருக்குது. இதுலேயே ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து ஆடு வச்சுருந்தங்காட்டி அதோட குப்பையும் இருந்துச்சு. அதை எடுத்து மண்ணு கூட கலந்து அதுவும் போக கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்த உரம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் போட்டிருக்கோம். இந்த தாட்டி என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வரதா இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட நேம் தெரியும் இல்லைங்களா? அது சைட்லேயே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும். எந்த ஒரு காஸ்ட்டும் இல்லை, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். அந்த சேனல் லோகோவை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஹோம், வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம ப்ரீவியஸாக அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா vlogs, entertainment ரிலேட்டடான வீடியோஸ் தான் நான் போட்டிருக்கேன். அது போக நம்மளது சேனல் மூலிமா ஒரு சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் சர்வீஸ் வந்து போயிட்டுருக்கு. அட் வெரி மினிமம் காஸ்ட் தான் அதுக்கு வந்து நான் சார்ஜ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதில் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சர்வீஸ் வேணும், ப்ரீ ப்ளீட்டிங் சர்வீஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் அந்த வாட்ஸ்அப் நம்பரில் Selvanayagi pre pleating service, saree pre pleating சர்வீஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக எதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மினிமல் காஸ்ட்டில் பண்ணித்தரோம். இப்போ கரெக்டாக வந்து கோயம்புத்தூர் அண்ட் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட டெரஸ் கார்டனில் என்ன மாதிரி போயிட்டுருக்கு, என்ன மாதிரிலாம் நடவு பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி கீரை எந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் மோஸ்ட்லி வந்து இந்த தாட்டி வந்து கீரை ப்ரிஃபர் பண்ணேன். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இது எல்லாமே இருந்துச்சு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டுருந்துச்சு. இந்த தாட்டி வந்து ஃபுல்லுமே கீரை. ஆனால் கீரை வந்து வீக்லி ஒன்ஸுங்கிற மாதிரி இது பண்ணால் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது, நம்மளும் யூஸ் பண்ணிக்கிற ரேஞ்சில் இருக்கேன். அதனாலேயே வந்து நான் கீரை ப்ரிஃபர் பண்ணிட்டோம். அப்புறம் புதினா டீஃபால்ட் எப்போவுமே இருக்கும். நம்மளோட கார்டனில், டெரஸ் கார்டனில் டீஃபால்ட்டாக புதினாங்கிறது இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு போயிட்டு அது ஒரு பொருட்டாக நம்ம இது பண்ணக்கூடாது இல்லைங்க. டக்குன்னு போனால் மாடி தோட்டத்தில் கிராப் பண்ணிக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி போடணுங்கிற எய்மில் இருக்கேன். அது என்ன, அப்புறம் செங்கீரை போட்டிருக்கு. செங்கீரை தான் மெயினாக வருது. அதில் நம்மளோட ஆட்டோட குப்பையும் ஆல்ரெடி இருக்குது இல்லைங்களா, அது போக வெஜிடபிள் வேஸ்ட்டும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அதுவே வந்து நல்ல ஊட்டச்சத்து மாதிரி இருந்துச்சு. 1 வீக்ஸ் வீக்லி ட்வைஸ் கூட சில டைமில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா போட்டு ஒரு 1 மந்த்து தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதுக்குள்ளேயும் நாங்கள் ஒன்ஸ் ட்வைஸ் வந்து நாங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் முள்ளங்கியும் போட்டிருக்கோம், சரிங்களா. முள்ளங்கியில் ஒரு பெரிய கூத்து பண்ணி வச்சுருக்கேன். அது என்னங்கிறத உங்களுக்கு அது க்ளோஸ்அப்பில் போகையில் காமிக்கிறேன். அது போக அங்கங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு விட்ருக்கு, சேனக்கிழங்கு போட்டுருந்துச்சி. அதில் என்ன கூத்துன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது வந்து எப்பவுமே சேனக்கிழங்கு கீழே தான் போடணும், மண்ணில் தான் போட்டு டேரெக்டாக மண்ணில் போட்டு தரையில் போட்டு அப்போ தான் அது பெருசாக வரும் அப்படிங்கிறத நம்ம லேர்ன் பண்ணோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோடய சைஸ் வந்து நம்ம இந்த பேக்கில் பண்ணும்போது ரொம்பவே குட்டியாக வந்துச்சு. அதை வச்சு தான் நமக்கு தெரிய வந்துச்சு. எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்தோன்னே எல்லாம் சரியாக செய்கிறோம், எடுத்தோன்னே எல்லாமே கரெக்டாக பண்ணுறோன்னு இல்லையா இல்லைங்களா. தப்புலேருந்து கற்றுக்கலாம். தப்பு பண்ணுறது மனுஷனோட இயல்பு தானேங்க. மறுபடியும் தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும். நம்ம தப்புலேருந்து இது செய்யக்கூடாதுன்னு கற்றுக்கணும், மற்றவங்க தப்புலேருந்து இது செய்யவே கூடாதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். தென் பார்த்திங்கன்னா முள்ளங்கி இது ஒரு பெரிய கூத்து பண்ணேன்னு சொன்னேன் தெரியுங்களா. இது பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். முள்ளங்கி வந்து டீப்பாக குழி தோண்டி மண் தோண்டி அதில் நம்ம விதை போடும்போது அது வளரும்போது கரெக்டாக இருக்கும். நாம் வந்து பாதிக்கு மட்டும்தான் போட்டங்காட்டி இப்போ வளர வளர எல்லா முள்ளங்கியும் பாதி முள்ளங்கி வந்து மேலே தான் இருக்குது. ஆனால் அந்த 1 மந்த்லேயே நல்ல ஈல்டு இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம வெளியே போயிட்டு இப்போ வரக்கூடிய எல்லாமே மருந்தடித்து பூச்சி மருந்தடித்து கலப்படத்தோடு வர்றதுக்கு நம்ம ஓனாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது நல்லது இல்லைங்களா. அட்லீஸ்ட் நம்ம வந்து பெருசாக பெருசாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் கீரை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு உரமே போடலை. ஐ மீன் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காமல் உரம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சரான இது தான் போட்டிருக்கு. புதினா பார்த்திங்கன்னா தெரியும், அப்பப்போ கிள்ளி விட்டுக்கோ வேணுங்கிறப்போ என்னாச்சும் புதினா சட்னி அது மாதிரி என்னாச்சும் பிரியாணி பண்ணாலும் டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறதுக்கு. மருந்து எதுவும் அடிக்காமல் நம்ம டேரெக்டாக இது பண்ணுறதுனால நம்மளுக்கு சத்தும் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கீரை முள்ளங்கி இது மாதிரிலாம் நம்ம அடிக்கடி இது பண்ணிக்கலாம். இடையில வந்து பீர்க்கங்காய் வந்து கொடியில் போட்டிருந்தாங்க. அதை நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணாமல் விட்டுட்டேன். அது வந்து போட்டங்காட்டி வீக்லி பார்த்திங்கன்னா ஒரு 3 காய் 4 காய் வந்துடும். டிஃபால்ட்டாகவே நம்ம வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதுவும் வந்து இந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த விதை தான். உண்மையாக வந்து கவர்மெண்ட்லேயும் சரி நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம கரெக்டாக பார்த்து கவர்மெண்ட் கொடுக்குற சர்வீசஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு 100% நான் சொல்லிட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஏரியாவுக்கு இவ்வளோ தான் சொல்லி இருக்கும். நம்ம பார்த்து அப்ளை பண்ண நம்மளோட குட் லக்கும் கொஞ்சம் இருக்கணும், லக்கும் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் கிடைக்கும்.
கிடைச்சதில் பேகு, உரம் இதெல்லாமே வந்து நான் ப்ரீவியஸாக ஷூட் பண்ண வீடியோவில் இருக்கும் பாருங்கள். அதில் எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கும். அப்ளை பண்ணுற வீடியோஸ் வந்து நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அது எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். முள்ளங்கி வந்து பாதி மேலே இருக்கும். அண்ட் கீரையெல்லாம் இருக்குது. பாலக்கீரையும் இதில் இருக்குது. பாலக்கீரை உண்மையாக சொல்கிறேன், வேக வச்சு அது தேங்காய் எண்ணெய் தான் டிப்பிக்கலி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அந்த ரெசிபி நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி நான் போடுறேன் கண்டிப்பாக. அது போக சின்ன சின்ன கீரை இதெல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி நான் வந்து மாடி தோட்டம் போட்டிருக்கேன் மாடியில், இல்லை அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன செடி வளர்த்திட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து என்னோடய மெயில் ஐடி வந்து ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனல் இதில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இமேஜஸை சென்ட் பண்ணாலும் சரி ஷேர் பண்ணலாம். ஏன்னா நம்ம சேனல் மூலயமா பார்த்துட்டு ஆல்ரெடி வந்து இம்ப்ரெஸ் ஆகி போட்டவங்களும் இருக்காங்க. இல்லை இப்போ நீங்கள் அனுப்புகிறனால ஓ போட்டிருக்காங்க, ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி இவ்வளோ பண்ண முடியுமா, சரி நம்மளும் பண்ணலான்னு நிறைய பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்னோடய மெயில் ஐடியும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சென்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் if your விஷ்னா உங்களோட நேம் அண்ட் ஊர் வந்து ஷேர் பண்ணலாம், அதுவும் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. இமேஜஸ் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற மற்றவங்களுக்காகவும் மோட்டிவேஷனாக நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? எப்போவுமே எந்த இடத்துலையுமே வந்து நம்ம தோத்துட்டேன்னு ஒத்துக்கலாம். எப்போன்னு கேட்டால் ஃபுல் இது நம்மளோட முழு முயற்சியும் காட்டினக்கப்புறம் கிடைக்கலங்கும் போது தோற்றுக்கலாம். முயற்சியே பண்ணாமல் நம்ம தோத்துட்டோம்னு சொல்லி எங்கேயுமே சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதுதான் நான் எப்போவுமே வந்து நினச்சிக்குவேன், ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த சேனல் வந்து ஆல்மோஸ்ட் தெரியும், ஸ்டார்ட்டில் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கவங்க தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இதெல்லாம் போயிட்டுருக்கு. அண்ட் பர்சனலாக சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கும் தெரியும் how it is going on. But still அவங்க சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர்ஸும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thanks. இந்த வீடியோ மூலிமா நான் ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். இப்போவும் சரி நான் வீடியோ போடலன்னா நேரில் பார்த்தாலும் சரி வீடியோ போடு உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய என்கரேஜ்மெண்ட் வந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்காக தான் கம்மிங் பேக்காகவும் இருக்கும். கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே thank பண்ணுற விதமாகவும் இருக்குது. Thanks. கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் ஒரு வீடியோ வர மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ரொம்பவே thanks. உங்களோட சப்போர்ட் எப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. Share your happiness. Thanks for your support. Thanks a lot. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.